திருப்பள்ளியெழுச்சி பாடல் இரண்டு. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருளல் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழஎழ நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணல் அங்கணாம் திரள் நறை அறுபதம் முரல்வன இவைஓர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மழையே அலைகடலே பள்ளி எழுந்தருள்வாயே. அருணன் இந்திரன் திசையை அடைந்தான். கிழக்கில் விடியற்காலையின் செந்நிறம் படர்ந்தது. அதனால் இருள் அகன்றது. கருணையின் சூரியன் எழுவதால் உதயமாகின்றது. கண்களைப் போன்ற மணமுள்ள மலர்கள் மலர்கின்றன. மேலும் அண்ணலே, உங்கள் அழகிய கண்மணி போன்ற வண்டுகள் திரள் திரளாக ரீங்காரம் இடுகின்றன. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, இதனை உணர்வீர். அருளாகிய செல்வத்தை தரவரும் மழை போன்ற ஆனந்தம் உடையவனே, ஓயாது வந்து கொண்டிருக்கிற அலைகடலே, பள்ளி எழுந்தருள்வீராக. இதுவே திருப்பள்ளியெழுச்சி பாடல் இரண்டின் பொருள் விளக்கம் ஆகும். நாளை மீண்டும் திருப்பள்ளியெழுச்சி பாடல் மூன்றில் சந்திப்போம். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.